கருப்பசாமி மறுபடி மைசூர் வேல்.
ஆ?
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் சகோதரன் சொன்னேன், 3 மாதத்துக்கு வந்து எனக்கு மாலை கொடுக்க சொல்லி. எனக்கு வேணுமே மாலை, என்ன பண்ணுறது? 30 நாளைக்கு ஒருக்கா உன் மகன் வருவானா வரமாட்டான். நான் அவனை கேட்டேன், எனக்கு கரெக்டான பதில் அவன் சொல்லலை. நான் இன்னைக்கு கருப்பசாமி நல்ல மூடில் இருக்கேன், சொல்லு பார்க்கலாம். தவறாமல் மாதத்துக்கு ஒரு டைம், நான் டெய்லியுமே உன்னை வர சொல்ல, ஒரு மாலை நான் வரும்போது என் கையில் கொடுக்கணும். இன்னைக்கு வந்துட்டேன், ஒரு மாதம் அதை கூட கழிச்சிடலாம், சரியா? அதனால் ஒரு 2 மாதம் மட்டும் வரல.
பேப்பர் இந்த பேப்பரில் போட்டுதா
என்ன பண்ணுறது? ஒன்று நீ பார்த்த பொண்ணையவே அமைச்சிட்றேன், இல்லாமல் தான் 2 மாதம் முடிகிறதுக்குள்ளே பேசி முடிச்சிடலாம்.
வீட்டுக்கு வைக்கிறது இன்னொரு
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஒன்று வந்து தூரம்னு சொன்ன பற்றியா, ஒன்று அதையவே பார்க்கலாம், இல்லைன்னா அடுத்த 60 நாளுக்குள்ளே நான் தான் சொல்கிறேன்.
இன்னொருக்கு இடத்துல வைக்கிறது அதெல்லாம் வாங்கிட்டு
உனக்கு எத்தனை பொண்ணு வந்தாலும் சரி, அந்த 2 மாலை எனக்கு கொண்டாந்து சேர்த்து முடிகிறதுக்குள்ளே உனக்கு அங்கே கல்யாணத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன், சரியா?
மூணு மூணு மூணு
இந்த மாதத்துக்கு ஒன்று கழிச்சிடலாம், சரியா?
இடத்துல வைக்கிறது அம்மா கூட
இந்த அமாவாசை வரல, இருந்தாலும் ஒன்று கழிச்சிட்டேன்.
இது கூட அம்மா
அதனால் வர்ற அமாவாசை வரணும். இன்னும் 10 நாள் தான் இருக்குது, அதனால் வர முடியாது அப்படின்லாம் எனக்கு சொல்லக்கூடாது.
பையன் தனியாக அது
அப்படி இருந்தேன்னா லேட் ஆகாமல் நான் கருப்பசாமி உனக்கு முடிச்சு கொடுத்துறேன், சரியா? இதை நீ தேய்ச்சி குளிச்சிரு. எல்லாமே காரணமாக தான் வர சொல்கிறேன். நீங்கள் நிறைய நடந்தே இல்லை, அதனால் கருப்பசாமி ஒரு 2 மாதம் மகனை மட்டும் கூட்டிகிட்டு வா. நான் அந்த கோரிக்கையை நான் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துக்கணும். நான் கேட்குறேன், எனக்கு மாலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு. கருப்பசாமி மறுபடி கோபி வச்சு, என் மகனுக்கு கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லைப்பா, அப்படியே இல்லையா?
கோபி.
அதனால் அதையும் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? என்னோடய ஆலயத்தை போய் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வரும்,
பத்தாயிரம்.
அப்படியே கொஞ்சம் ஊற்றிட்டு வா.
அப்புறம் பாரு, ரெண்டாவது நானும் பாரு கொஞ்சம்
எல்லாத்துக்கும்
ரெண்டாவது போன நான் பார்க்கலையே, நான் பார்க்கலையே, நான் பார்த்தா கேட்கல.
அதை வச்சுட்டு வா. இன்னொரு வாய்ப்பு அதில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எதில்? அதில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னதுன்னு தெரியுமில்ல, அதில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு 30 நாள் மட்டும் போடு, உனக்கு நானாக சிறப்பாக கொடுப்பேன், அதில் போ. அதே மாதிரி மாதத்தில் எத்தனை நாள்?
நான்
4 நாள். அதில் மீறிச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது. அதை நான் தவறாமல் இருந்தேன் அப்படின்னா நானும் தவறாமல் நீ கேட்டதை கொடுத்துருவேன். நான் வச்சிருக்கல, தவறாமல் என்ன வந்து பாரு கருப்பசாமி. அப்படியாப்பா சரி, இன்னையிலிருந்து நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
21 ஆ 21 500.
எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு என் பிள்ளையை கூட்டிகிட்டு வருவியா? என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிரித்து எடுக்கணும். சரியா? கூட பிள்ளையும் கூட்டிகிட்டு போகணும். என் பேரை சொல்லி 18 வீடு மடிப்பிரித்து எடுத்துகிட்டு போய் இங்கே கொண்டாந்து எனக்கு பொங்கல் வச்சு, சரியா? எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வர. அன்னையோட கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். நிம்மதியான வாழ்க்கை, எந்த குழப்பமும் இல்லாமல் நீ நினச்சது போலையே உன் பிள்ளையை நல்லபடியாக படிக்க வச்சு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து கருப்பன் படிவாசலுக்கு வந்தால் போதுமா?
ஆ
பகுதி சாப்பிட கொடுத்துரு, பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இன்னையிலேருந்து கூட வந்துடுறேன். சரி
சொல்லுங்க.
கருப்பசாமி, மறுபடி விஜயமங்கலம் வெற்றி.
கண்ணு
கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்.
என்ன கண்ணடிக்குது?
குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் குழம்பி போகிற அளவுக்கெல்லாம் கருப்பை விட்டுற மாட்டேன். சரியா? நீ கேட்ட கேள்வி எஸ் ஆர் நோ அதானே கேட்ட. அதே போல் ஆமாம்னா உன் கூட, இல்லைன்னா நீ நினச்சது போல. அப்படி பண்ணால் போதுமில்ல. நான் அதெல்லாம் கேட்க வரல. நான் கேட்குறது ஒரே வார்த்தை. என் மகன்கிட்ட நீ எப்படி வேணாலும் பேசிக்க. நான் கேட்குறது ஒரே வார்த்தை. ஒன்று நீ நினச்ச மாதிரி, இல்லைன்னா இன்னொன்று நீ நினச்ச மாதிரி. ரெண்டே ஆப்ஷன் தான். நான் அப்படி தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரியா? அப்படிங்கிறதுனால ஜவ்வா எடுக்கக்கூடாது. ஆமாம்னா உங்க கூட இருக்கணும், இல்லைன்னா கிளம்பு அப்படின்றோம். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் தேடி உனக்கு இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட நிலவில் எதுவும் தொடச்சிடாமல் கொண்டு வச்சிரு. இதை உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் சொன்ன விஷயத்தில் நீ மட்டும் கரெக்டாக இரு. அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு மாலையும் பார்த்து வாங்கிட்டு வந்துடு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். நான் தான் சொல்லிட்டேனே, இன்னும் ஒரு 3-3 நாள் போதும். சரியா? இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் நான் வேறு மாதிரி வச்சுருக்கேன். அதனால் அடுத்த ஆப்ஷன் நீ அமாவாசை வர்றதுக்குள்ளே இதுக்கு நான் வேற ஒரு வழி பண்ணி விட்டுறேன். சொன்னதை நீ கேட்டால் அப்படி புதன்கிழமைக்குள்ள, இல்லைன்னா வேறு மாதிரி. ஆக மொத்தம் உனக்கு சாதகமாக இருந்தால் போதுமா? அமைச்சு தர முடியும். சரி கருப்பசாமி, மறுபடி குருமந்தூர் வெற்றி அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து கடையும் நல்லா வியாபாரம் பண்ணி கொடுக்கணும்.
குருமந்தூர்.
அப்படியே இல்லையா? அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு வளர வளர மருந்து வச்சு கொண்டு விடுறேன்.
அது நிலவு
அப்படி தானே? அதனால் அதுக்கு ஒரு நல்ல முடிவை தெரியணும். அதில் பண்ணிடலாம்ல.
இது நிலவுல
உனக்கு வேறெல்லாம் எங்கேயும் இல்லை. எதுக்காக இருக்கிறான் பாரு, எதுக்காக இருக்கிறானா இல்லையா? அவன் தான் பிரச்சனையே. என்ன பண்ணுறது? இதோட 3 டைம் ஆச்சா? அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி அவனுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்ல.
சரிப்பா, நீ பார்த்து எந்த முடிவு சொன்னாலும் சரி. சரி, நான் இப்போ கொடுக்குற கனியை ஒன்றை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு, ஒன்றை கொண்டுட்டு போய் நீ உன்னோட எதிர்கால வீட்டுக்கு அந்த பக்கத்தில் கொண்டுட்டு போய் மூன்று ரோட்டில் கொண்டுட்டு போய் கருப்பசாமி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு மட்டும் போட்டு வந்துடு. எது நியாயம் எது நியாயம் இல்லைங்கிறது கருப்பசாமி உனக்கு நானாக ஒரு முடிவு பண்ணி உனக்கு எத்தனை நட்டமாச்சு அத்தனைக்கும் கருப்பசாமி உனக்கு நல்ல பதிலை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
அப்பதான் அப்பதான்
அமைச்சு கொடுத்து கல்யாணத்துக்கும் உனக்கு நல்லபடியாக இன்னொரு 15 நாள் போகும். அதுக்கப்புறம் உனக்கு நல்ல பதிலை அமைச்சு தரேன். அதே மாதிரி வீட்டில் கணவனும் கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால் நான் அந்த கனி இன்னொன்று கொடுத்து விட்றேன். இதை சாப்பிட்றதுக்கு எல்லாரும் உள்ள சாப்பிட்டு ஒன்றை பகுதியை மூன்று ரோட்டில் போட்டு ஒன்றை கொண்டுட்டு போய் என்ன பண்ணுவேன், உன்னோட ஆலயத்தில் வச்சுக்க. நான் யாருங்கிறது வர அமாவாசை வர்றதுக்குள்ளேயே உனக்கு நான் ஆணைக்கிறேன், இருந்து பார்த்துக்கலாம். சரி, கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் கொடை முடிவு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனுப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் சரி நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்ததில் ஒரு நல்ல முடிவாக தெரியணும் அப்படின்னு உனக்கு நல்ல முடிவாக தெரியணும்னு என்ன கேட்டேன். ஒரு முடிவு வந்திருக்குது. அந்த முடிவு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு எல்லாம் எழுதி வாங்கிட்டு போயாச்சு, அப்படி தானே? அதனால் பிரிக்கிறதுமா நீ எப்படி வளர்த்தீங்க பதில் சொல்லு.
நான் நம்பிக்கையோட நம்ம வேலைக்கு
சரி, நம்பிக்கையோட வேலைக்கு போனேன்.
இப்பயும் நம்பிக்கையில
மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் கொண்டாந்து கொடுத்தானா? கொடுக்க மாட்டான். வேலைக்கு மட்டும் தங்கறதுக்கு வேலைக்கு போயிடறான். அப்போ என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு போய் பார்த்தையா?
பார்த்துட்டு அதான் தப்பு சொல்லுங்க.
அப்போ தப்புன்னு அதுக்கு உண்டான தண்டனை. அதனால் நீ பண்ணி வைக்கல, அவனே பண்ணி இப்போ குழந்தையும் மாசமாக இருக்கு. அதனால் அந்த பிரச்சனையை விட்டுரு, சரியா? அது வந்து சப்போர்ட்டு தான், சரியா? இப்போ எனக்கு சரக்கு வாங்குவானே, நீ இல்லை, அதனால் இன்னொருத்தனை கூப்பிட்டு போய் சரக்கு வாங்கி வரான்னு தாட்டி விட்டேன். அந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு தான் அவன் நின்னானே தவிர நீ போய் அவளை போய் love பண்ணடா அப்படின்னு அவன் போய் சொல்லியெல்லாம் காட்டி விடலை, சரியா? அதனால் உன் மகனோட தப்பு தான். அதனால் அதையெல்லாம் தாண்டி வெகு தூரம் வந்துட்டேன். நீ கவனமாக இல்லாமல் விட்டது. அதனால் இன்னும் இருக்கிறது என்ன, ஒன்றும் ஒழுக்கமாக அவன் வாழணும். இல்லைன்னா நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு உங்கள் காலில் வந்து விலகிறதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷ காலம் ஆகும். அதனால் இப்போதைக்கு அவனை விட்டுரு. அடுத்து உனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைங்க? அதைத்தான் சொல்கிறேன். அந்த பிரச்சனையை உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் தீர்த்து கொடுத்துட்றேன். தீர்த்து கொடுத்து குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அவனே இதை வச்சு, நிம்மதியாக கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். வர சித்திரை மாதம் வரைக்கும் டைம் தெரியல. அதனால் நீ என்ன பண்ணுற, வர ஆடி அமாவாசை வரைக்குமே அமாவாசை பௌர்ணமி என் பேரை சொல்லணும், மடிப்பிச்சை எடுக்கணும், எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்க வச்சிடணும், மாலையும் பாட்டிலும் கொண்டாந்து கொடுத்துடணும். எப்போ வரைக்கும்? வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும். அது என்கிட்ட போய் தெரியணுமா? அப்படித்தானே? என் மகனையும் பிரிச்சு விட மாட்டேன், அதுவும் முடியாதுன்ட்ட. அப்போ பொங்கல் எதுக்கு வைக்கணும் தெரியணும்ல? போய் காலைல விழுந்துட்டு என்னன்னு சொல்கிறேன். சரி, எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம் தானே, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்ததில் இப்போ கரு உருவாயிருக்கு. உருவானது அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கும்போது ஒரு உசுருக்கு ஆபத்து வரும். அந்த கண்டத்திலேருந்து தப்பிக்கணும். அது தப்பிக்கிறதுக்கு தான் வந்து ஆடி அமாவாசை வரைக்கும் எனக்கு மாலை பாட்டில் என் பேரை சொல்லி மடிப்பிச்சை எடுக்கணும். எடுத்து எனக்கு இங்கே கொண்டாந்து பொங்க வச்சிரு ஆடி அமாவாசை வரைக்கும். யார் உசுருக்கும் விண்ணம் இல்லாமல் நான் கருப்பசாமி உன் கண் மறவில் இருந்தாலும் நல்லபடியாக அவனை வாழ வச்சு கொடுத்து உனக்கும் எந்த விண்ணம் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா? தவறாமல் வந்து வச்சுட்டீங்கன்னா
அது மடிப்பிரச்சனை எத்தனை வீடு?
18 வீடு என் பேரை சொல்லி. முதல்ல உன்னோட வீடு ஒன்று, அடுத்து 17 வீடு. எந்த ஊரில் எந்த ஏரியாவில் வேணாலும் போய் எடுக்கலாம், என் பேரை சொல்லி தான் எடுக்கணும். முளக்காடி பக்கத்தில் எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் வேலாயுதம்பாளையம் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். நான் கூட என் சகோதர அமாவாசனைக்கு கூப்பிட்றேன் அப்படின்னா, நான் கூப்பிடல அப்படின்னா என் மகளுக்கு வந்து காய்ச்சல் வந்துடும். நான் வந்தேன் என்னை கருப்பசாமி கூப்பிடல அப்படின்னு. அதனால் நான் கருப்பசாமி நான் கூப்பிட்டே சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு என் சகோதரன் இன்னொருத்தன் இல்லை, நீ கூப்பிட்டே சொல்லிடு, அப்போத்தே அவள் திருப்தியாக போவா. அதனால் தாயும் தகப்பனா நான் கூட நின்று அதே புள்ள வீட்டிலிருந்து உனக்கு தகவல் வரும். சரியா? முதல்ல ஒரு ஜாதகம் அவள் வீட்டுக்கு போகும். சரியா? இது பொருத்தமெல்லாம் இருக்குது, இந்த பையனை கட்டிக்க அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ஒரு தகவல் போகணும். அப்போ அவள் எதிர்த்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிடுவான். எதிர்த்து பேசும்போது உனக்கு ஒரு முடிவு வரும். அதே போல் நீ நினச்சது போல் தை மாதத்துக்குள்ளே, நீ கேட்டது ஐப்பசி மாதம், நாங்கள் சொல்கிறது தை மாதம். தை மாதத்துக்குள்ளே உனக்கு நல்ல செய்தி வீட்டுக்கு வந்துடும்.
மலையாளம் தெரியும்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நான் மனுஷன் உனக்கு மலையாளம் தெரியுதா?
கவலைப்படாமல் அது வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே இருந்தால் போதுமா?
தமிழ் ரெண்டும் தெரியும். அது தெரியும். ரெண்டு பேர் இதுதான் மலையாளம், இது tamil.
அதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா. முதல்ல இவனுக்கு தான். அப்படி விட்டேன்னா அடுத்த ஒரு வருஷம் டிலே ஆகி போயிடும்.
இதுதான்
அதனால் இவ்வளவு தூரம் போராடுறதே வீணாக போயிடும்.
இந்த பேப்பர் வீட்டுக்கு ரெண்டாக இருக்குது.
அதனால் நீ முதல்ல இதுதான். இவ்வளவு நாள் போகிறது தை மாதம் வரைக்கும் பொறுக்க முடியாதா அப்படின்னா போய் காலில் விழுந்து ஓடு.
கருப்பசாமி, அதே போல் நீ நினச்சது போலயே உனக்கு தகவல் வந்துடும்.
எனக்கே கிளாரிட்டி போனால் நானே பந்தாட்டத்தோட உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கும்
வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கி தந்துடு. எதிர்பார்த்தது போல் நான் கருப்பன் தை மாதத்துக்குள்ள உனக்கு தேடி அமைச்சு கொடுத்து உனக்கு நீ போய் கேட்டதெல்லாம் டைம் முடிஞ்சது. அதனால் உனக்கு கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ வந்து ஓனர் இப்போ போனார், அப்படிதானே? எல்லாம் இப்போ ஜீரோ ஆகி போய் உட்காந்து. உனக்கு நான் ஒரு காலத்தில் நிறைய வருமானத்தை கொடுத்தனே, கொடுத்தனா கொடுக்கலையா? அப்போ நீ எப்படி பண்ணியிருக்கணும்? அதனால் ஒன்றை விட்டு இன்னொன்று பிடிச்சிடலாம். உன் தொழிலுக்கும் அந்த தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லையப்பா, எப்படி போனேன்? போயிட்டேன். அதனால் வந்தது அப்படியே பூரா போயிடுச்சு, போயிடுச்சு இல்லையா? அதனால் மீண்டும் திரும்பி வருமா வராதா? அந்த கேள்வி. அதானே போய் காலில் விழுந்து பார்ப்போம். திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. நீ என்ன எவிடன்ஸ் வச்சுருந்தாலும் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் கண்ணுக்கு தென்படலை. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு உனக்கு வேண்டி வழக்காடி வாங்கி தர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். சரியா? அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கட்டட தொழில் அதுலேயே உனக்கு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து உனக்கு நிற்காத வேலை. நீ என்ன வந்து சிவில் இன்ஜினியர். அதே போல் 2 பேர்த்துக்கும் ஓயாத வேலையை கொடுத்து விட்டதெல்லாம் முடித்து 4 பேர் இப்போ மதிக்கிறதெல்லாம் வீணாக போய் வீட்டுக்குள்ளே போய் எப்படா போய் மறைஞ்சு நிற்போம் அப்படிங்கிற சூழ்நிலை உனக்கு இருக்குது. வெளியில் நடமாட கூட முடியல. அதே போல் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
போட்டு பாரு.
போதும். நான் மீண்டும் உனக்கு பழைய வேலை கட்டடத்திலேயே மூயாத வேலை வாங்கி கொடுத்துறேன். சரியா? அதே போல் விட்ட பணத்தையும் ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றேன்.
இது தனியாக வச்சுக்கிறேங்க, கையில் கொண்டாந்து தரேங்க இப்போ.
சரியா? அதே போல் நாளை வெடியும் பொழுதுலேருந்து என்ன சொல்லணும்? பழையபடி அதே தொழில் அதுக்கே உள்ளே கூப்பிடுவேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு எனக்கு வாக்கு நீ கொடுக்கணும். சரியா? நீ போறியா?
கொடுத்தா போதும் சாமி, நான் எதுக்குமே பணம் வந்தால் போதும்.
நான் அதெல்லாம் கேட்க வரல.
நான்
இல்லை சாமி, போக மாட்டோம், போக மாட்டோம்.
சரியா?
3 பேருக்கு நீங்கள் 3 மாதம்.
நீ சொல்கிற சரின்னு நாளைக்கு என்ன சொல்லுவான் தெரியுமா? ஒரு 2 லட்ச ரூபா மட்டும் போட்டு விட்டேன்னு வச்சுக்க, இந்த அமௌண்ட் அப்படியே ஒரு 20 லட்ச ரூபா வந்துடும், பழசு நிற்கிறது சேர்ந்து வந்துடும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுப்பேன். ஐடியா கொடுக்குறானா இல்லையா?
இப்போ வந்து நான் போக மாட்டேன் இருக்கிறேன்
இருக்கானா இல்லையா? கேட்கறதுக்கு பதில் ஆமாம் இல்லை.
இருக்கிறேன்.
திருப்பி என்கிட்ட பதில் பேசக்கூடாது. இருக்காங்களா? அப்போ நீ என்ன பண்ணுவ? உடனே மறுபடியும் ஓடு. இப்படி போய் போய் தான் இப்போ சிக்கிக்கிற. மீண்டும் இப்போ உனக்கு வாய்ப்பு வரும், உன்னை சிக்க விடுறதுக்கு மறுபடியும் வாய்ப்பு வரும். அதனால தான் இப்போ என் சகோதரன் இப்போ உங்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்குறேன். உனக்கு வந்து வேலை கொடுத்துட்டேன்.
நல்லா நிற்காத வேலை வந்துடும், வருமானம் ஃபுல்லாக வரும். சரியா? உனக்கும் வந்துடும். ரெண்டு பேரும் ஒரே வேலையை நின்று வேலை செய்யும். நிம்மதியாக உனக்கு இருக்கிற கடனை எண்ணி ஒரே வருஷத்தில் கட்டிக்கலாம். சரியா? ஒரு வருஷத்தில் கட்டிக்கலாம். ஆனால் அது வாங்கி தர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு முயற்சி எடுக்கிறேன். ஆனால் முழுசாக கேரண்டி கொடுக்கல, ஆனால் முயற்சி எடுக்கிறேன். நான் தான் வாங்கி தரேன்.
சரி.
சரியா?
போக மாட்டேன்.
ஆனால் இன்னையிலிருந்து
நான் போக மாட்டேன். அந்த பக்கம் போக
நீ அவன் கூட பேசலாம், அவன் கூட ஒரு டீயும் கூட வாங்கி குடிக்கக்கூடாது.
சரி.
சரியா? உன் செலவு டீ குடிக்கணும், நீயா குடிச்சிட்டு வந்துடும். நீ போ, பேசு, வாங்குறதுக்கு நான் ட்ரை பண்ண. அது நான் சொன்னதுக்கப்புறம் போய் முயற்சி எடு. அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி எடுக்கக்கூடாது. இனிமேல் இந்த மாதிரி பணம் கேட்டாலோ போட்டாலோ கருப்பசாமியை மீறி நான் போக மாட்டேன். அப்படி போனால் நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி அப்படின்னு நீ என்கிட்ட சொல்லு.
பூரா வெந்து போச்சு, பூரா வெந்து போச்சு, பளிச்சுன்னு வந்து போச்சு.
இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன். அப்புறம்
என்ன எதுவும் யார் கொடுத்தாலும் எதுக்கும் போக மாட்டேன்.
உன்னோட குலத்தொழில் என்னவோ அதுக்கு உண்டானதை நான் கருத்தை அமைச்சு கொடுத்தேன்.
பணம் வந்தால் போதும் சாமி. பணம் வந்தால் போதும். இனிமேல் நான் எந்த இதுக்கும் போக மாட்டேன்.
நான் குடி, இதை குடிச்சிடு. இன்னையிலிருந்து என் பேச்ச நீ கேட்குற குடி.
ஒரு ரூபா 2 ரூபாய்.
மீறி போயிட்ட அப்படின்னா அதுக்கு தக்க தண்டனை கருப்பசாமி கொடுத்துருவேன்.
10 ரூபாய்க்கு
சரியா? அவன் நீயே கொடுக்காட்டினால விட மாட்டேன். இதில் மெயினாக உள்ள கொண்டு சிக்க வச்சதாரு இல்லை. முதல்ல பணம் போடுறேன்னு ஐடியா பண்ணது வீட்டில், உன்னோட வீட்டில் ஐடியா பண்ணது யார்? அதைத்தான் சொல்றேன். அதனால உனக்கு கொடுத்துருக்கேன்.
என்ன தான்
அதைத்தான் நானும் சொல்கிறேன், நீயே கொடுத்த.
பையனும்
அதனால் கடனை கட்டுறதுக்கு இப்போ நான் முயற்சி பண்ணியாச்சு, முடிவும் பண்ணிட்டேன். அதனால் இந்த ஒரு வருஷத்தில் கடனையும் கட்டிடுவேன்.
தான்
நீ வாங்கத்தான் பார்க்கணுமே தவிர இன்னும் ஒரு 30 நாளில் மறுபடியும் அவன் ஒரு 5 லட்ச ரூபா கேட்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
போகவே மாட்டேன்.
இப்போ நீ குடிச்சு உன்னை லாக் பண்ணியாச்சு.
கண்ணாடி 200 ரூபாய் காசு
உன்னி போனேன்னா ஒரு வேலையும் இல்லாத வர அந்த வேலைக்கு போகணும். சரியா?
எந்த போனாலும்
நீ மாற்றி சொல்லிட்ட மத்தியா, நீ இப்போ ஒரு 50,000 ரெடி பண்ணுங்க, 5 லட்ச ரூபா நாளைக்கு வந்துடும் அப்படின்னு அவன் பேசுறதே நீ மயங்கிடு.
அது வந்து ஓட்டு போட்டாலும் வாங்கி தோரம் பாரம்
அவன் அப்படி பேசுவான்னு எனக்கும் தெரியும், பேசுறான்ல.
30,000 பேசுறாங்க. இன்னும் 1
அதெல்லாம் நீ அப்படி சொல்லி சொல்லித்தானே கொடுத்த.
சொன்ன மாதிரி
அதைத்தான் நானும் சொல்றேன். அதை விட்டு இதில் பிடிச்சிடலாம். அதனால் அதையெல்லாம் மாற்றி மறந்துடு. என்னையோட நீ என் பிள்ளை, நான் சொன்னது என் பாதையில் போ.
சரி
உனக்கு வேலை, கடனை கட்டணும், நிம்மதியான வாழ்க்கை அத்தனையும் கருப்பசாமி கொடுத்தாரு. இன்றைக்கு கிட்டவா மூணு பேர். இந்த இதை குடி, இந்த நீ குடி, இந்த நீ குடி.
இதை எனக்கு நல்ல வேலை அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு கொண்டு உன்னோட விருப்பத்தில் பாங்கா வச்சுக்கோ. நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து இன்னையிலிருந்தாவது நல்ல புத்திய குடும்பத்தை நல்லா கொடுத்து நாளையிலிருந்து நான் சொன்ன பாதையில் போகணும் அப்படின்னு நினச்சி அது எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு உள்ளே கொடுத்துரு. இதை நான் படித்த தொழிலுக்கு எனக்கு நல்லபடியாக வேலை வரணும், இன்னையிலிருந்து கருப்பசாமி நீ சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லி இதை பாங்க நீ வச்சுக்க. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அமாவாசை அன்னைக்கு எனக்கு 3 மாலை 3 பாத்திரம் சோறு வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவிர என்னை வந்து பார்த்துட்டு நான் அடுத்த 3 மாதத்துக்குள்ளேயே வேலை உனக்கு 4 வேலையை அமைச்சு கொடுத்துறேன். அதுலேருந்து நீ மேகதி வந்துடலாம்.
கால் வந்து நடக்க முடியாது.
அப்படியா? இந்த இதை தேய்ச்சி குளிச்சு
ஆஃபீஸ் போடுற மாதிரி.
நான் தான் போடான்னு சொன்னேன், போட சொல்லிட்டேனே. இன்ஜினியர் ஆஃபீஸ் போடணும், அதைத்தான் போட சொல்லிட்டு உனக்கு நான் சொல்லிட்டேன். படித்த வேலைக்கு உனக்கு நான் தனியாகவே கொடுத்துருக்கேன். நீ இறங்கி செய், நான் கருப்பன் கூடவே இருப்பேன். நீ உனக்கும் தொலாவி வந்துடும். எந்த வேலை போனாலும் நீ வந்து நின்று வேலை செய்கிறவங்க உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.